கணேஷ் குமார், இப்போ திரு ஜெகதீஸ்வரனுடைய விவகாரத்தில் அவர் ஒரு விவகாரத்தை சொல்கிறார். அவர் இந்தியாவில் இருந்தாலும் சர்வதேசத்தில் அமெரிக்காவில் வேலை பார்த்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான விஷயங்களை நம்மளோடு பல ஆண்டுகளாக பேசக்கூடியவர். அவர் அரசாங்கத்தை பற்றி ஒன்று சொல்கிறார். எப்படி மாணவர்களுக்கு நாங்கள் சொல்வது, நீங்கள் தயவு செய்து அரசியலில் சிக்கிக் கொள்ளாதீர்கள், கவனமாக இருங்கள், உங்களை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களுக்கு மன உளைச்சல் கொடுத்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம், அது தீர்வல்ல.
கண்டிப்பாக
அதைத்தான் அவர் சொல்ல வருகிறார். நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். ஆக 2015 8 ஆண்டுகள் ஓடிவிட்டது. இப்பொழுது வழக்கில் முறைமைகள் இருக்கிறது, கேஸ் ஹேஸ் பின் பெண்டிங், இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டு அப்பார்ட் ஃப்ரம் தேர், இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி உருமாறும்? இந்த அரசியல் சித்து விளையாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இது வந்து ஆரம்பத்துலேருந்தே இதை வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு மாணவனை வந்து படிக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணணும், படிக்காதன்னு மோட்டிவேட் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு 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 வரையறை வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த வரையறைக்கு ஒரு மாணவனை தயார் பண்ண வேண்டியது தான் ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு இதுவாக இருக்கும், முடிவாக இருக்க முடியும். ஸோ நம்மளுடைய அண்டை மாநிலங்கள்லேருந்து எவ்வளோ பேர் வந்து இந்த ஜேஇஇ, அப்புறம் ஜேஇஎஸ்டி, அப்புறமா வந்து இந்த நீட்டு, இதுக்கெல்லாம் எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு பார்ப்போம். அதே நம்மளுடைய பாடத்திட்டங்கள், அதாவது தமிழக அரசின் கீழ் வரக்கூடிய பாடத்திட்டங்களை எப்படி வந்து முன்னேற்றுவது அப்படின்றத தான் நம்ம அதை நோக்கி நம்ம நகரணுமே தவிர, அதாவது 100 மீட்டர் வந்து ஓடணும், ரேஸ் ஓடணும் அப்படின்னா அதை வந்து ஒரு 10 செகண்டில் ஓடுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா அது 105 மீட்டராக ஓடுற வைக்கிறது அந்த பிளான் பண்ணாங்கன்னா தான் அவன் அட்லீஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஓடுவான்.
வருவோம்.
இப்போ நம்ம அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா 80 மீட்டர் ஓடினா போதும்பா, நீ அந்த 10 செகண்டில் 80 மீட்டர் ஓடு போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா உண்மையிலேயே அதை 100 மீட்டருக்கு ப்ரிப்பேர் பண்ணால, ஸோ அப்போ அந்த 100 மீட்டருக்கு ப்ரிப்பேர் பண்ணவொடனே நம்ம வந்து பின் தங்க வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். அதாவது சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்றத வந்து நம்ம வந்து கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா, அதாவது உயிரினங்களுமே சர்வைவல் ஆஃப் the fittest தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சர்வைவலுக்கு மாணவர்களை தயார்படுத்த வேண்டியது மாத்திரம்தான் ஒரு அரசாங்கத்துடைய கடமையாக இருக்க முடியும். அப்போ நம்மளுடைய பாடத்திட்டத்தை எப்படி வந்து வேர்ல்டு ஸ்டாண்டர்டு இல்லைனாலும் அட்லீஸ்ட் இந்தியன் ஸ்டாண்டர்டுக்காக கொண்டு வரதுக்கு என்னவோ அதற்கான முடிவுகளையும் பாடத்திட்டத்தில் மாற்றம் வேண்டுமா? ஆமாம், மாற்றம் வேண்டும். அட்லீஸ்ட் வந்து இந்தியன் லெவலில் அதுலேயும் பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்ஸ் அளவுக்கு பசங்களை வந்து படிக்க வச்சு அவனை வந்து ஓட வைக்கிறது தான் நம்மளோட வேலையாக இருக்கும். அப்போ ஐயா குறிப்பிட்டபடி அட்லீஸ்ட் வந்து ஈவினிங் டைமில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் மாதிரி வச்சு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னவோ அதற்கான முடிவுகளை எடுக்கணும். அவங்கள வந்து நீட் இல்லைன்ற முதல்ல அந்த வார்த்தையை சொல்லவே கூடாது. நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணு, அது இல்லாமல் பண்ண வேண்டியது என்னோட வேலை, அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீட்டுக்கு படித்து நீ எழுத வேண்டியது உன்னோட வேலை, நீ பாரு அப்படின்னு சொல்ல வேண்டியது தான் அரசாங்கத்தோட கடமையை தவிர, பசங்க கிட்ட நாங்கள் நீட்டை கேன்சல் பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா அவன் படிக்க மாட்டான் ஜென்ரலாகவே. ஏன்னா அந்த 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 13 வயதுக்குள்ளே இருக்க பசங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வயசில் அவன் படிக்காதன்னு சொல்கிறவங்கள தான் கேட்பாங்க, படின்னு சொல்கிறவங்கள எப்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும்.
அதுதான் சார் சூசைடுக்கே மெயின்
ஸோ ஒரு சின்ன கதை மாத்திரம் எனக்கு ஞாபகம் வருது. என்னென்னா, ஒரு பணக்காரர் ஒரு காரில் வந்து இறங்குறாரு. காரில் வரும்போது அவர் வீட்டுக்கு வெளியில் ஒரு வீடற்ற ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. அவர் வந்து குளிரில் நடுங்கிட்டு இருக்கார். அப்போ வந்து அந்த பணக்காரர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன எங்கே இருக்கேன்? நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னோடனே, இவ்வளோ குளிரில் நீ எப்படி இருக்க? நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு போர்வை எடுத்துன்னு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளே போனவர் தான் வரவே இல்லை. அந்த அந்த குளிரில் இருந்த வெளியில் இருந்தவர் வந்து என்ன ஆனார்னு மறந்துட்டார். காலையில் வந்து ஞாபகம் வந்து ஒரு வெளியில் வந்து அந்த போர்வை எடுத்து வந்து கொடுக்க வரும்போது அந்த காவலாளி சொல்கிறான், அந்த ஆள் காலையிலே செத்து போயிட்டாரு, அந்த எடுத்துகிட்டு போயிட்டோம் பாடியை.
அது
அந்த இடத்துல ஒரு கடிதம் ஒன்று இருந்தது. அந்த கடிதத்தை திறந்து பார்த்தா, இவ்வளோ நாள் இந்த குளிரில் தான் நான் இருந்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த குளிரை தாங்கக்கூடிய எண்ணம் என்னோட மனசில் இருந்தது. எப்போ நீங்கள் அந்த போர்வையை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தீங்களோ அந்த வாக்கை நம்பி நான் இந்த குளிர் இப்போ என்னால் தாங்க முடியல, நாளை காலையில் நீங்கள் வரும்போது நான் இருக்க மாட்டேன்.
அந்த மன உளைச்சலிலே எனக்கு மரணம் என்னை தழுவியது.
அப்போ அந்த நீட்டு விலக்கு அப்படின்ற வார்த்தையை எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? உங்களால் முடியும்னா கண்டிப்பாக செய்யுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க. ஏன்னா மாணவர்களுடைய மனசுன்றது வந்து அடலசன்ட் ஏஜில் இருக்கிறவனுக்கு விலக்குன்னா அதுதான் அவன் மைண்டில் இருக்கும்.
கணேஷ்ட ஒரு கேள்வி, நீங்கள் ஒரு பேராசிரியர், கல்வியாளர். இந்த திமுகவினுடைய விவகாரத்தை தாண்டி நான் உங்களிடத்திலே கேட்பது, தமிழ்நாட்டு மக்கள் மாணவர்களிடத்தில் மனோநிலை, அவர்களுக்கான எபிகசி என்று சொல்லக்கூடிய அந்த செயலாற்றல் திறன்களை எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். சில இடங்களில் ஆங்கில புலமைகள் சற்று முன்வரும், அது ஒரு பிரச்சனை அல்ல. ஆங்கிலம் என்பது அறிவு சார்ந்த விஷயம் அல்ல, அது ஒரு 3 மாதத்தில் எல்லோரும் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு மொழி தான், ஒரு பெரிய விவகாரம் அல்ல. ஆகவே இந்த அறிவுசார் தளத்தில் உள்ள நம்முடைய மாணவர்கள் இந்தியாவிலே மெடிக்கல்ல அதிகமாக வரக்கூடியவர்கள், அவர்கள் எங்கே பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த நீங்கள் இங்கே சிலபஸ் எல்லாம் பார்க்குறீங்கல்ல, இந்த அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
சிலபஸ் மாற்றணும், அதுதான் சொல்கிறேன். அது சிபிஎஸ்சி, இப்போ சிபிஎஸ்சி நிகரான ஒரு சிலபஸை நீங்கள் ஸ்டேட் போர்டில் கொண்டு வந்தீங்கன்னா அதில் கொண்டு வரதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஸோ அதுக்கான டீச்சர்ஸ் நம்மக்கிட்ட இல்லையா? அதற்கான செலவினங்கள் இல்லையா? எல்லாமே இருக்குல்ல நம்ம ஊரில். ஸோ இது வரைக்கும் நோபல் பிரைஸ் வாங்கினது வந்து சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து நோபல் பிரைஸ் கிடையாது அஃபீஷியலாக. அதான் உண்மை ஆக்சுவலாக. CV ராமனும் இவரும் சுப்பிரமணியன் சந்திரசேகர், அப்புறமா வெங்கி ராமகிருஷ்ணன் எல்லாருமே அமெரிக்கன் இந்தியன் அப்படின்ற ஸ்டேட்டஸில் தான் வாங்கி.
ஸோ வெங்கி ராமகிருஷ்ணன் இங்கே உள்ளவர், இங்கே எல்லாமே இங்கே உள்ளவங்க தான்.
இல்லை இவங்க நான் சொல்கிறது எல்லாருமே, அவர் CV Raman வந்து பிரிட்டிஷ் இந்தியன், ஸோ மிச்சம் 2 பேரும் அமெரிக்கன் இந்தியன்.
ஆமாம்,
ஸோ இங்கே பிறந்தவங்க, ஆனால் இந்தியன்ஸ்க்கு கிடையாது நம்ம கிட்ட இல்லை.
எல்லாம் இங்கே நம்மள்ட்ட இல்லை.
ஆனால் 2-3 பேருமே தமிழ் ஆரிஜின் தான் வச்சுப்போமே, அந்த மாதிரி தான் இருக்குது.
பக்கா தமிழர்கள், பக்கா இந்தியர்கள்,
ஸோ அப்போ நம்மளுக்கு அறிவும் இருக்குது, அதற்கான பணம் செலவு பண்ணுற கெப்பாசிட்டியும் இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது.
எல்லா ஸ்கில்லும் இருக்கேன் நம்மள்ட்ட இருக்கேன்.
அதை தான் சொல்கிறேன், நான் இருக்கும் போது எதுக்கு நீங்கள் அந்த ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பார்க்காம எதுக்கு மழுங்கடிக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறத.
பேராசிரியர் கணேஷ்ட ஒரு கேள்வி. நான் அந்த சிலபஸை ஃபுல்லாக பார்க்குறேன். ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, அன்னைக்கு இந்த கேள்வி தான் வச்சேன். பயாலஜி இருக்குது.
Anatomy, genetics, cell biology, evolution, ecology, it has been multi syllabus. அது இங்கேயும் இருக்குது. இப்போ ஃபிசிக்ஸ் எடுத்துக்குவோம். இந்த பாடங்கள் அதில் இப்போ இந்த பிள்ளைகள் அதில் முடியாமல் தானே இதில் 199 எடுக்குதுல்ல 200க்கு, அதில் முடியாத அளவுக்கு என்ன அதில் கஷ்டம் இருக்குது? ஒரே ஒரு சிலபஸ் ஆர்கானிக் இன்ஆர்கானிக் எடுத்துக்கிட்டேன்
அதை தான் கேட்குறேன். இந்த 199 எடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்கல்ல பிள்ளைங்க, இதையே அந்த சிலபஸ் அந்த அதாவது சென்ட்ரல் போர்டு இல்லை அந்த சிலபஸ் அளவுக்கு இதை ஏற்றுங்கன்றான்.
வருதில்ல பிள்ளைங்க, அந்த சிலபஸில் ஏன் முடியல?
அதை தான் கேட்குறது.
ஓ,
என்னன்னா அந்த சிலபஸ் இப்போ சென்ட்ரல் போர்டு சிலபஸால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியுது அப்படின்னா அந்த தரத்திற்கு நீங்கள் உயர்த்த வேண்டுமா இல்லை அதாவது நீங்கள் வந்து அதை தான் நான் கேட்குறேன். 100 மீட்டர் ஓடணும்னா 100 மீட்டருக்கு தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் உங்களோட சிலபஸை கம்மி பண்ணிட்டு 80 மீட்டர் போனா போதும்னா அவங்க மைண்டில் பொறுத்த வரைக்கும் ஓகே எங்கள் அப்பா நல்லவர்னு தான் சொல்லுவான்.
எது ஈஸியாக இருக்கோ அதுதான்.
அதை நீங்கள் கொடுக்க முடியாது. நீங்கள் எது காம்படிட்டிவாக இருக்கோ அதை தான் நம்ம கொடுக்கணும்.
இப்போ காலையில் குழந்தை உடம்பு சரியில்லைங்கும், அப்பா பயங்கரமாக திட்டுவார், தாத்தா சரி ஒரு நாள் லீவ் போட்டுக்கோம்பாங்க.
ம் கரெக்டு கரெக்டு.
அதனால தான் தாத்தாவை பிடிக்குது. அப்போ திமுக தாத்தாவாக இருக்குது, ஆசை காட்டி மோசம் பண்ணுது.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
சரி,
அதுக்கான முடிவை வந்து எடுத்து அப்போ சென்ட்ரல் போர்டு சிலபஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அதற்கு நிகரான ஒரு சிலபஸை நீங்கள் ஸ்டேட் போர்டில் கொண்டு வந்தீங்கன்னா இதில் 199 வாங்குறோம், அதுலேயும் 199 முடியும்.
வாங்க முடியுமே சார், வாங்க முடியும் சார்.
இல்லை நீங்கள் லெவலை கம்மி பண்ணிவிட்டு பசங்க மேலே ப்ளேம் பண்ண முடியாது சார். நம்ம பசங்களை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போய் அவனை எக்ஸாம் எழுத வச்சிங்கன்னா அவன் ஈஸியாக கிளியர் பண்ணுவான். ஆனால் அவனை மைண்டில் ஆல்ரெடி வந்து நீங்கள் ஸ்லோ டவுன் பண்ணிட்டீங்கன்னா அவன் ஓகே இதுவே அது காம்ப்ளசன்சி, அது ஓகே எனக்கு இதுவே போதுன்ற லெவலுக்கு அவன் நின்றுடுவான்.
நான் ஏன் உங்கள்கிட்ட கேட்டேன்னா, பல துறைகளில் உள்ளவங்க இருக்கும். நீங்கள் ஒரு பேராசிரியராக கல்வி சார்ந்து இருக்கனால உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் கொஞ்சம் பெனிட்ரேட்டாக கொஞ்சம் ஆழமாக ஊடுருவி அந்த கேள்விகளை மக்களுக்கு கொண்டு வந்தேன். சரி, இப்போ இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளை ஒரு பக்கம் வச்சிருவோம், அது அவர்கள் விளையாடி கொண்டு தான் இருப்பார்கள். இப்போது நான் வந்து ஒரு பேராசிரியராக உங்கள்கிட்ட கேட்குறேன், ஜெகதீஸ்வரன் அவர்கள் சொன்னதை போன்று அரசு என்ன செய்யணும் இதற்கு? அரசு செய்ய தவறினா நாம் என்ன செய்ய முடியும்? ஒரு விவசாயினா எனக்கு வருமானம் மாதம் 8000 ரூபா, என் பிள்ளை நல்லா படிக்குது, எனக்கு வசதி இல்லை, கோச்சிங் கிளாஸ், அந்த தாய் தந்தைக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? அரசாங்கத்தை நம்பாதீங்க. திமுகவை கிட்டத்தட்ட 15% வாக்காளர்கள் வாக்கு கொடுத்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், கல்வி கடன்லையும் நீட்லையும். இப்போ நான் என்னுடைய குழந்தையை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு கூலி, எனக்கு வருமானம் இல்லை, என் பிள்ளையோ 199 எடுத்திருக்கு, கெமிஸ்ட்ரியும் எடுத்திருக்கு, பயாலஜிலையும் எடுத்திருக்கு. நான் என்ன செய்யலாம்? தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த குடும்ப தலைவர்களுடைய வேதனையில் வெளிப்பாடாக ஒரு கேள்வி வைக்கிறேன்,
அதாவது இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணும். அதாவது இப்போதைக்கு வந்து அவேர்னஸ் வேணும். அதாவது மாணவர்களுக்கு மட்டும் அவேர்னஸ் பத்தாது, மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் சேர்த்து தான் அவேர்னஸ் வேணும்.
அதைத்தான் கேட்குறேன்.
அதுதான் அதாவது சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து கொஞ்சமாவது வாயை திறந்து பேசணும். அதே மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு இலவச கல்வி கொடுக்க முடியுமா? அதாவது பள்ளி முடிஞ்ச பிறகு 5 மணிக்கு அப்புறமா அதுலேயும் நிறைய பிரச்சனை வரும், இருந்தாலும் வேறு வழி கிடையாது. 4லேருந்து 6 மணிக்குள்ளே ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ் கொடுக்க முடியுமா பசங்களுக்கு? நீட்டு மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுக்கிறதுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அதே மாதிரி வந்து இப்போ டெக்னாலஜி நல்லா இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கடந்த காலத்தை நம்ம கடந்து வந்திருக்கோம். 2020லேருந்து 22 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் லாக்டவுன் போது பள்ளிகள் தொடர்ந்து நடந்தது. எதை வச்சுன்னா மொபைல் வச்சு தான் நடந்தது. ஸோ அதே மாதிரி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமை எப்படி கிராக் பண்ணுறதுன்றது பசங்களுக்கு ஏதாவது ஒரு கேம்ப் மாதிரி மக்களுக்கு வந்து இப்போ மற்ற பல்வேறு கட்சிகள் இருக்காங்களே, மற்ற கட்சிகளும் இல்லைன்னா சமூக ஆர்வலர்களும் இல்லை சில என்ஜிஓஸ்லாம் சேர்ந்து முடிஞ்ச வரைக்கும் பசங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணி விடலாம். அதற்கான அவேர்னஸை வந்து பேரண்ட்ஸ்க்கு கொண்டு வந்து கொடுக்கலாம். ஸோ இதுதான் பண்ண முடியுமே தவிர மற்றபடி எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அரசாங்கத்தை மீறி நம்மளால் வந்து இந்த விஷயம்
இப்போ இல்லை, அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். இப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு திமுக அரசு என்ன சொல்லுது? எங்களுடைய போராட்டம் இன்னும் முடியவில்லை. We have been continuously doing. நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் இறந்து விடுவார்கள். 20 40ஆகவும் 40 60ஆகவும் ஆகலாம், சொல்ல முடியாது. அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையற்ற ஒரு சமூகம் தன் பிள்ளைகளுக்கு காப்பாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விதான் நான் எழுதுகிறேன்.
அதுதான் சொல்கிறேன். நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவ் என்ன இப்போதைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் உங்களுக்கு வந்து அந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து இப்போதைக்கு மாற போகிறது இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக மாற போகிறது இல்லை. ஆனால் அந்த பசங்க வந்து அந்த எக்ஸாம் எழுதியே ஆகணும், வேறு வழியே கிடையாது. டாக்டர் ஆகணுன்னா எழுதி தான் ஆகணும். 500 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது தமிழ்நாட்டில் மாத்திரம். அதாவது நம்ம வந்து one of the greatest hubs for engineering
543 இப்போ குறைஞ்சி 400 சில்லறை வந்திருக்கு.
குறைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 500 வச்சுப்போம், 500 வச்சுருக்கோம்.
பரவாயில்ல, 500 500 500 வைங்க.
அதே மாதிரி கடந்த 10 வருடங்கள் நான் சொல்ல இந்த ஆட்சிக்கு முன்னாடி இருக்கும்போது மருத்துவக் கல்லூரிகள் எண்ணிக்கையும் கூட்டியிருக்காங்க. ஆனால் இந்த 4 வருடங்களில் எத்தனை மருத்துவக் கல்லூரி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது.
ஒன்று கூட வரல.
இன்ஃபேக்ட் என்னென்னா இவர்கள் ஆட்சி அமைச்ச பிறகு வந்து ஒரு தடவை மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்பட்டன. ஆனால் அதெல்லாம் முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளை இவங்க திறந்து வச்சாங்க,
12 கல்லூரி
திமுக எதுவும் கொண்டு வரல.
எதுவும் கொண்டு வரல. ஸோ அந்த 12 கல்லூரிகளை இவர்கள் தான் திறந்து வைத்தார்கள். ஆனால் கட்டினது வந்து முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்பர் ஆஃப் காலேஜஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும், நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும்,
6 மாவட்டம் பிரிச்சிருக்காங்க. அந்த 6 மாவட்டத்துக்கு வாங்கிறதா கூட சிறப்பாக இருந்திருக்கும்.
அது எதுவுமே பண்ணல. ஸோ இப்போதைக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. மருத்துவக் கல்லூரியிலேருந்து வெளியே வரக்கூடிய மருத்துவர்களுக்கு காம்படேட்டிவான சேலரி கிடைக்குதா அப்படின்ற கேள்வியும் என்கிட்ட பர்சனலாக உண்டு. ஏன்னா என்னென்னா மருத்துவக் கல்லூரின்றது வந்து ஒரு கனவு அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு இது மருத்துவ கல்லூரியில் சேர்றதே பெரிய விஷயம் அப்படின்ற ஒரு கட்டத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா? மருத்துவக் கல்லூரியில் முடிச்சுட்டு வெளியில் வர மருத்துவர்கள் அனைவருமே நல்ல சேலரியில் இல்லை நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டாக்டர்ஸாக இருக்காங்களா? ஸோ அவர்களுக்கான ஏற்பாடுகள் இருக்குது, பிஜி இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கட்டமைப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? இந்த கேள்வியுமே உண்டு. ஸோ எல்லா மருத்துவர்களுக்குமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு லைஃப் இருக்கா? ஸோ அப்போ எதை விஷயத்தை நம்ம மாணவர்களுக்கு காட்டுறோம்? ஸோ வெறுமனே மருத்துவக் கல்லூரிக்குள் சேர்ந்தால் மாத்திரம் போதுமா? ஸோ அதுலேருந்து வெளில வரும்போது அவங்களுக்கு கரெக்டான ஒரு சேலரி இருக்கா? எல்லாருமே அரசாங்கத்தில் டாக்டர் ஆக முடியாது. ஸோ தனியார் மருத்துவமனைகளில் பணியாற்றணும், அவங்களுக்கான கரெக்டான சேலரி கிடைக்குதா? ஸோ நான் என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் ப்ளஸ் ஜூனியர்ஸோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பார்க்கும்போது ஐடியில் இருக்கிறவன் வந்து ஒரு டாக்டரோடைய சம்பளத்தில் 10 மடங்கு சம்பளம் வாங்குற அளவுக்கு ஆளுங்க இருக்காங்க.
வருஷத்துக்கு 40 லட்சம் வாங்குறாங்க.
இல்லை, சில doctors மாத்திரம்
வருஷத்து per annum 50 lakhs 1 crore வரைக்குமே போகுது இப்போ.
இல்லை, சில டாக்டர்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
சில டாக்டர்
பல டாக்டர்ஸ் ஐடியில்
இல்லை, நீ சொல்கிற ஐடி சொல்கிறேன்,
ஐடி ஃபீல்டில்
மோஸ்ட்லி அதை தான் சொல்ல வரேன்.
ஐடி தான் சொல்கிறேன் நான், மெடிக்கல் ப்ரொஃபஷனல் சொல்லலை.
1 crore கூட இருக்கு.
இல்லை, மெடிக்கல் ப்ரொஃபஷனில் வந்து அது ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு மார்க்கெட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அப்படி இருக்குது. ஆனால் எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா இல்லை. ஸோ அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது? அதே மாதிரி number of people to the doctors ratio நம்ம ஊரில் எப்படி இருக்குது? வளர்ந்த நாடுகள்லேயே இல்லை.
ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க நம்பர் ஆஃப் சீட்ஸு டாக்டர்ஸ் வெளியே இருந்தால் கூட அவங்களுக்கு ரெக்ரூட் பண்ணுறதுக்கு அரசாங்கம் ஆள் இல்லையே.
கரெக்ட்.
இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குது. நர்ஸ் எடுக்க மாட்டேங்காங்க, டாக்டர்ஸ் 2000 பேர் எடுக்கிறாங்க. இப்போ எல்லா துறைகளுமே பால்பட்டு போயில இருக்குது.
ம்.
எந்த துறையில் போக்குவரத்து துறை பால்பட்டிருக்கு, மின்சாரத்துறை போர்பட்டிருக்கு, ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், கடைநிலை ஊழியர்கள்,
ஏகப்பட்ட இடம் காலியாக இருக்கு. மின்சாரத்துறைக்கு 1612 கோடி
தூய்மை பணியாளர்கள், எந்த துறை இருக்கு ஐயா கேட்கறதுக்கு?
பாக்கி.
சரி.